ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 3. வீரமாகேந்திர காண்டம். அதில் 6. சூரபத்மன் மந்திராலோசனை. அதன் தொடர்ச்சி. ஒவ்வொருவராக கூறிய பிறகு அக்னிமுகன், அந்தச் சிறுவனை ஜெயிக்க என்னையே அனுப்பி வையுங்கள். நானே அவனை ஒரு கை பார்த்து விடுகிறேன். இந்த காரியத்தை நான் செய்து முடிக்காவிட்டால் தங்கள் முகத்திலேயே பிறகு விழிக்க மாட்டேன். முன்பொரு சமயம் பலியினுடைய வீட்டிலுள்ள அசுரர்களையெல்லாம் நான் வெல்லவில்லையா? என்னுடைய வீர தீரங்களைப் பற்றி தாங்களும் நன்கு அறிவீர்கள். பிரம்மதேவனினால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கவசம், வில் போன்ற பல பயங்கரமான ஆயுதங்கள் என்னிடம் இருக்கின்றன. ஆகையால் என்னை இப்போதே யுத்தம் புரிய அனுப்பி வையுங்கள் என்றான். அப்போது சகல சாஸ்திரங்களையும் நன்கு அறிந்த அறிவாளியாகிய சிங்கமுகன், அசுரேந்திரா, அந்த சண்முகரை சின்னஞ்சிறு பாலகன் என்று தாங்கள் எப்படி நினைக்கத் துணிந்தீர்கள்? தாங்கள் தவம் புரிந்த வரங்களை பெற்றிருக்கும் அந்த சிவபெருமானின் மறு உருவம்தான் அந்த முருகன். அவரால் அளிக்கப்பட்டிருக்கும் சகல சௌபாக்கியங்களையும் அனுபவித்து கொண்டு வரும் தாங்கள் இப்போது அளவு கடந்த கர்வம் கொண்டு விட்டீர்கள். ஆனால் இனியாவது உங்கள் ஆணவத்தை ஒழித்து பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் ஆகிய தேவர்களுக்கு இன்னல்களை விளைவிக்காமல் இந்திரகுமாரனான ஜெயந்தனையும் விடுதலை செய்து விடுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. இதற்கு தாங்கள் மறுத்தால் அதுவே உங்களுக்கு அபாயத்தை விளைவித்து விடும் என்பது நிச்சயம். உங்களால் தேவர்கள் படும் இம்சைகளை கேட்டறிந்து அவர்கள் மீது கொண்ட கருணையினால்தான் முருகப்பெருமான் இப்போது திருச்செந்தூரில் வந்து தங்கியிருக்கிறார். தவிரவும் அந்த தேவ தூதனான வீரபாகுவையும் தாங்கள் தவறாக எண்ணி விட்டீர்கள். மகா பராக்கிரமசாலியான அந்த வீரபாகு கணங்களில் நந்தி தேவருக்கும் மேலானவர். அந்த அற்புத வீரனை தாங்கள் கண்ணெதிரே கண்ட பிறகும் அவனை பற்றி தெரிந்து கொள்ள முடியவில்லையா? அசுரராஜனே, மகேஸ்வரனால் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த 108 யுக வாழ்க்கையும் இப்போது முடிந்துவிட்டது. அவர் எந்த சக்தி ஆயுதத்தினால் உலகங்களுடைய வாழ்க்கை முடிவடையப் போகிறது என்று தெரிவித்தாரோ அதே சக்தி ஆயுதத்தை தாங்கிக் கொண்டு சுந்தரகுமாரனான முருகப் பெருமானே இங்கு எழுந்தருளிவிட்டார். என் அருமை அண்ணாவே, அந்த மகாதேவனுடைய மாயையை யார்தான் அறிந்து கொள்ள இயலும்? தங்களுக்கு எப்படித்தான் இப்படிப்பட்ட சின்ன புத்தி உண்டாயிற்றோ? இப்போதே சிறையில் அடைத்திருக்கும் தேவர்களை விடுதலை செய்து முருகப்பெருமானையும் வணங்கி வழிபட்டு அவருடைய திருவருளோடு இந்த நகரத்தில் சகல சௌபாக்கியங்களோடும் தங்கியிருந்து வசித்து வாருங்கள் என்று இப்படி பலவாறாகவும் புத்திமதிகளை கூறினான். அவற்றை கேட்டதும் சூரபத்மன் சீறி சினந்தவனாக உடலெங்கும் வியர்வை ஆறாக பெருக்கெடுத்தோட சிவந்த விழிகளை உருட்டி விழித்த வண்ணம் சிங்கமுகனை பார்த்து கூறினான். அடே, எனக்கே புத்தி சொல்லும் அளவுக்கு நீ துணிந்து விட்டாயா? முட்டாளே, யாரோ ஒரு சிறுவனுக்கும் அவனைச் சேர்ந்த பூதங்களுக்கும் பரிந்து பிரமாதப்படுத்தி பேசுகிறாய். நான் ஜெயந்தன் முதலான தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டுமாம். அந்த முருகப் பெருமானைப் போய் வணங்கி வழிபட வேண்டுமாம். நல்ல யோசனையைத்தான் என்னிடம் நீ கூறியிருக்கிறாய். இவ்வார்த்தைகளைச் சொல்ல உன் மனம் எப்படித்தான் இடம் கொடுத்ததோ? அதை நினைத்தால்தான் எனக்கு பெருத்த ஆச்சரியமாக இருக்கிறது. தவிரவும் என்னுடைய ஆயுட்காலம் 108 யுகம்தான் என்றும் முடிவில் சக்தி ஆயுதத்தால் எனக்கு மரணம் சம்பவிக்கும் என்றும் நீ பிதற்றினாயல்லவா? அடே புத்தி கெட்டவனே, நீ மாயையினால்தான் இப்படியெல்லாம் மாறுபட்டு பேசுகிறாய் போலும். அல்லது நீ வேறு மனிதனாக மாறிவிட்டாயா? அல்லது உனக்கு சித்த சுவாதீனம்தான் இல்லையோ? அல்லது உனக்கு பிறவிதோறும் இயற்கையாகத் தோன்றியுள்ள அசுரத்தன்மை திடீரென்று மறைந்து போய் விட்டதா? அது எதுவாக இருந்தாலும் சரி, இனியும் என் கோபத்தை கிளறும் விதமாக என் கண்ணெதிரே நின்று கொண்டிருக்காதே. இங்கிருந்து வேறு எங்காவது ஓடிச் சென்று விடு.
தன் தமையனிடமிருந்து வெடித்து கொண்டு வெளிப்பட்ட இத்தகைய வார்த்தைகளைக் கேட்டதும் சிங்கமுகன் தனக்குள்ளாக, இந்த சூரன் நான் கூறிய புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பது முட்டாள்தனம்தான். மற்றவர்கள் கூறும் தீமையான வார்த்தைகளைத்தான் இவன் நல்லதென்று நினைத்து அதை அப்படியே பரிபூரணமாக ஆமோதிக்கிறான். ஆகையால் இனியும் இவனிடம் இம்மாதிரி புத்திமதிகளை கூறுவதால் பயனில்லை. மற்றவர்களைப் போலவே இவன் மனதிற்குள் இனிப்பான வார்த்தைகளையே நான் சொல்லப் போகிறேன் என்று தீர்மானித்து கொண்டான். அதன் பிறகு அவன், அண்ணாவே, என்னை பற்றி தாங்கள் தவறாக கருத வேண்டாம். என்னிடம் பலவிதமான சக்தி வாய்ந்த ஆயுதங்களும் இருக்கின்றன. எனக்கு இந்த வினாடியே தாங்கள் உத்தரவு கொடுங்கள். தங்கள் ஆணைப்படியே நான் சென்று அந்த சிறுவனையும் பூதப் படைகளையும் போரிட்டுச் சென்று ஜெயக்கொடியையும் நிலைநாட்டிவிட்டு திரும்புவேன் என்றான். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.